ஓம் நம சிவாய. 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 எல்லாமல்ல எம்பெருமான் ஈசன் அனைத்து உயிர்களையும் இந்நன்னாளில் தைத்திருநாளை வரவேற்று அனைத்து உயிர்களையும் இன்புற்றிருக்கச் செய்வான் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, கடவுள் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. படைத்தவனுக்கே பாவப்பட்ட ஆத்மாக்களாய் நாம் வாழும் இந்த ஜீவாத்மாக்களை பரமாத்மாவாக உயர்த்தும் நாளை எண்ணி ஈசன் பொற்பாதத்தை சரணாகதி அடைய விரும்புகிறேன். எல்லாம் அவன் செயல். ஒரு நாளில் தோன்றி மறையும் எண்ணங்களை முழுதும் இறைவன்பால் அன்பு செலுத்தினாலொழிய நம்மை நாம் நாம் நினைத்தபடி நிலைநிறுத்த இக்காலத்திலும் அல்ல எக்காலத்திலும் முயன்று தோற்று போவோம். இது திண்ணம். இறைப்படைப்பில் நாம் அனைவரும் அவர் கொடுத்த பாதையில் சென்றால் வாழலாம். நாம் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து பயணித்தால் வழியும் கிடைப்பது அரிது. அங்கு சென்று சேர வேண்டிய இடமும் அறியாமல் மடிந்து விடுவோம் என்பதை உணர்த்தி நாம் உணரும் வரை இறைவன் என்னால் தான் உங்கள் இயக்கம் என்று மனதார உருகும் நிலை வரை இந்த பூ உலகில் இருந்து நம் ஆன்மாக்களை உயர்த்தி பொன்னுலக ஆகிய விண்ணுலகில் வாழும் தேவர்களின் பொற்பாதத்தில் சரணாகதி அடைய வைக்க மாட்டார் நம் ஈசன். நம் படைப்பொருளே அதுதான். ஒரு வித்து அதன் பயனை முடித்தாலொழிய அடுத்த வித்துக்கு வித்திடுவான்.
அந்த வித்தே முளைக்காமல் போவதும், முளைக்கச் செய்து பயனில்லாமல் போவதும், பயன்படும் நேரத்தில் விலகிச் செல்வதும் அவன் மாயையை உலகில் யாரும் அறிய முடியாது. அவர்கள் அவர்கள் நினைவில் தோன்றியதை கூறுவதை மக்கள் மறுதினமும் அவர்கள் கூறுவதையும் எடுத்துக்கொள்ள முயன்று கொண்டிருக்கிறோம். நம் பிறப்பு அப்படி அல்ல. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வள்ளுவன் உணர்த்தினான், உணர்ந்தான், உணரச் செய்ய பதிவிட்டான். இதற்கு முன்றே நமக்கு புரியாத நாம் தோன்றலின் உருவான மொழியில் இலக்கிய நடையில் கூறிய அனைத்தும் நாம் இன்றும் ஏட்டளவில் படிக்க முயல்வதில்லை. ஏதோ வேற்று கிரக மொழி என்று நாம் விலக்கி வைத்ததை அதில் கற்றுணர்ந்த வல்லோர்கள் வள்ளுவனுக்கும் மேலாய் அக்காலத்திற்கு ஏற்றால் போல் முக்காலத்திற்கும் உணர்ந்து கூறியதை நம்மால் படித்து காரண காரியத்தை உணர வாய்ப்பில்லை. எவ்வளவு எளிதாக நம் முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைத்தாலும் வாழ்வியல் முறையை நமக்குண்டான ஒரு குறுகிய வட்டத்தில் நம் வாழ்க்கையை நாமே தீர்மானித்து வாழ முடியாமல் மடிந்து கொண்டிருக்கோம். இந்த நிலைமை மாற, இந்த நிலைமையை மாற்ற நம்மை படைத்த உண்மை பொருள், உயிர் பொருள், பரம்பொருள் ஆகிய ஈசனை தவிர வேற யாராலும் எதையும் மாற்ற முடியாது என்பதை உணரச் செய்கிறான் இறைவன். இந்த உணர்வை ஒவ்வொருவரும் தனிமையில் தன்னை பரிசோதனை செய்து தம் நிலையை உணர்ந்து, தம் பிறப்பை உணர்ந்து, தம் நிலைமைக்கு யார் காரணம் என்று உணர்ந்து எல்லாம் அவன்தான் என்று சரணாகதி அடைந்து வெளிவருபவர்கள் கோடியில் ஒருவர். அந்த கோடியில் ஒருவரும் பிறப்பிலேயே இயல்பாய் தன் குழந்தையாக, செல்ல குழந்தையாக பாவித்து ஏற்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் மட்டுமே விரைவில் இறைகதி அடையும். மற்ற அனைத்தும் திருவிழாக்களில் கூட்டம் கூடுவதைப் போல இப்பூலகில் மனிதர்களாகிய நம் சிறிய ஆன்மாக்கள் திருவிழாவை காணும் காட்சி பொருளாக்கப்பட்டு கொண்டிருப்போம். திருவிழா என்பது மனதிற்கு மட்டும் உற்சாகம், ஆனால் அதையும் தாண்டி திருவிழா என்று நமக்குள்ளே நடத்தினால் நாமும் காட்சி பொருளாக்காமல் நாமும் இறைவனாகலாம் என்ற இறை சிந்தனையில் வாழ்ந்து இறை சிந்தனையில் முடியும் தருவாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த சிறிய ஆன்மாவை இறைவன் ஏற்றுக்கொள்ளும்படி செய்வான் என்று இந்த நன்னாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.